ரிஷப ராசிக்காரங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களை விட்டு பிரிந்து செல்ல போகும் ஒரு உறவு, நீங்கள் இதுவரை கவனிச்சதே இல்லாத ஒரு உண்மை, யாரும் சொல்லாத ஒரு ரகசியம் உங்க வாழ்க்கை பாதையை முழுக்கமா மாற்றப் போகுது. இது சாதாரண ராசிபலன் கிடையாது. இந்த வருடம் உங்களை விட்டு எந்த உறவு பிரிய போகுது, அது ஏன் பிரியுது, அது பிரியறது நல்லதா கெட்டதா, அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில நடக்க போற மாற்றம் என்ன, இதை மறைக்காம மறைமுகமா சொல்லாம நேரா நிகரா இந்த வீடியோல சொல்றேன். முழுமையா பாருங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நம்முடைய ராசிக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகிறது, உண்மையிலேயே இந்த வருடம் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறதை ஏ டு செட் எல்லாவற்றையும் தெளிவாக இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமை திரையோதசி திதியில் ரோகிணி நட்சத்திரத்தில் சுபயோகத்தில் கௌளவ கரணத்தில் தமிழ் மாதப்படி மார்கழி பதினேழாம் தேதி இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்க இருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எது அப்படின்றால் குரு பெயர்ச்சி. குரு வந்து பார்த்தோம் என்றால் பதினொன்று வருடங்கள் கழித்து மீண்டும் கடக ராசியில் வந்து உச்சமாக போகிறார். எனவே இந்த வருடத்தில் ஜூன் ஒன்றாம் தேதி நிகழ இருக்கிற இந்த குரு பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த குரு பெயர்ச்சியில் பதினொன்று வருஷம் கழித்து இந்த குரு பகவான் கடகத்துல வந்து உச்சமாகிற அமைப்பு ரொம்ப விசேஷமான அமைப்பு. அதே போல இந்த வருடத்துடைய கிரக நிலையை பிளானட்டரி பொசிஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் என்றால் வருடத்தின் ஆரம்பத்துல mithunam த்துல குரு வக்கிரத்துல இருப்பார். அதன் பிறகு மார்ச் ஒன்பதில் வந்து வக்கிர நிவர்த்தியாகி நேர்கதியில் பயணம் செய்வார். அதன் பிறகு ஜூன் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சியாகி கடகத்தில் வந்து உச்சமாகி விடுவார். அடுத்தது simmam த்தில கேது, கும்பத்தில ராகு. இந்த வருடத்தின் கடைசியில டிசம்பர் ஐந்தாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்கிறது. அதாவது டிசம்பர் ஐந்தாம் தேதி வந்து பார்த்தோம் என்றால் கேது கடகத்துக்கும் ராகு மகரத்துக்கும் பெயர்ச்சி அடைந்து விடுவார்கள். அடுத்தது சனி. சனி மீன ராசியில் இருக்கிறார். சனி வந்து எந்த மாற்றத்தையும் செய்யவில்லை, எந்த ஒரு இடப்பெயர்ச்சியும் செய்யவில்லை. சனி மீனத்துல ஒரு குறிப்பிட்ட காலம் வக்ரம் அடைகிறார். அப்புறம் வக்கிர நிவர்த்தியாகி நேர்கதியில பயணம் செய்கிறார். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையில சனி பகவான் வந்து விடுவார். அது ஒரு விசேஷமாக பார்க்கப்படுகிறது. உச்ச குருவுடைய பார்வையில சனி இருப்பது ஒரு சிறப்பான அமைப்பு. சோ அதையும் நாம் வந்து ஒரு நேர்மறையான ஒரு விஷயமாக எடுத்துக்கொள்ளலாம். சோ இதுதான் இந்த வருடத்துக்கான கிரக நிலை. இந்த கிரக நிலையை வச்சு பொதுவாக நாம் உலக அளவில் குளோபல் லெவல் நாம் வந்து ஆய்வு செய்யும் பொழுது நெருப்பு ராசி என்று சொல்லக்கூடிய simmam உம் காற்று ராசி என்று சொல்லக்கூடிய கும்பமும் செயல்பாடு அடைந்திருக்கிறது. எந்த சுப கிரகத்துடைய பார்வையிலும் இல்லை. எனவே நெருப்பு சம்பந்தப்பட்ட காற்று சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் உலக அளவில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உலகளாவிய பாதிப்புகளில் காற்று, ஆகாயம், நெருப்பு இது சம்பந்தமான விஷயங்களில் பாதிப்பு அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
சோ இதுதான் வந்து இந்த ராகு கேது என்பது அடையாளம் காண்கிறது. அதிலும் குறிப்பாக கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி, இது சம்பந்தப்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய நாடுகள் சற்று அதிகமாக பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சோ இது வந்து உலக அளவில் ஒரு பொதுவாக நாம் பார்த்திருக்கிறோம். பாவ கிரகங்கள் அமர்ந்திருக்கும் ஸ்தானத்தின் அடிப்படையில் இந்த பலனை நாம் பார்த்திருக்கிறோம். இப்போது இந்த ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நம்முடைய ராசிக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகிறது, எதெல்லாம் நேர்மறையாக இருக்கிறது, எதெல்லாம் எதிர்மறையாக இருக்கிறது, எதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும், எதில் நாம நிறைய முயற்சி போடலாம் அப்படிங்கிறத தெளிவா இப்போது நாம பார்க்கலாம். காணொலியை ஆரம்பிப்பதற்கு முன்னாடி சந்தா சப்ஸ்கிரைப் செய்யாதவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சந்தா செய்து கொள்ளுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் குறியீட்டையும் கிளிக் செய்து அறிவிப்புகளை நோட்டிபிகேஷன் ஆன் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடுகிற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே அறிவிப்பாக வந்து சேரும். இப்போது ரிஷப ராசிக்கு இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் எப்படி இருக்கிறது என்று இப்போது நாம் விவரமாக தெளிவாக பார்க்கலாம். இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துக்கு கிரக நிலையில நாம் ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது குரு நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல வக்கிரமாக இருப்பார் வருடத்தின் ஆரம்பத்துல. அப்புறம் மார்ச்ல வக்கிர நிவர்த்தி ஆவார். ஜூன் மாதம் வந்து குரு பெயர்ச்சி ஆகி கடகத்துல வந்து மூன்றாம் இடத்துல வந்து உச்சமாவார். குரு வந்து கடகத்துக்கு வருவது ரிஷபத்துக்கு ரொம்ப நல்லது. ஏனென்றால் எட்டாம் அதிபதியாக குரு வந்து விடுவார். எட்டுக்கு உரியவர் மூன்றுக்கு வரும்பொழுது விபரீத ராஜயோகத்தின் அடிப்படையில் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் மாற்றங்களை உறுதியாக கொடுத்து விடுவார். அடுத்தது நாம் பார்க்கிறது வந்து பார்த்தோம் என்றால் கேது நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம கேது நடந்துகிட்டே இருக்கிறது. கேது நான்காம் வீட்டுல இருப்பது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. அடுத்தது ராகு வந்து பார்த்தோம் என்றால் பர்ணாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறார். சோ அதுவும் அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. இருப்பினும் பத்தில் ஒரு பாவி இருப்பது நல்லது என்று சொல்லி இருக்கிறார்கள். மூன்றாம் இடத்துல வந்து உச்சமாவார். குரு வந்து கடகத்துக்கு வருவது ரிஷபத்துக்கு ரொம்ப நல்லது. ஏனென்றால் எட்டாம் அதிபதியாக குரு வந்து விடுவார். எட்டுக்கு உரியவர் மூன்றுக்கு வரும்பொழுது விபரீத ராஜயோகத்தின் அடிப்படையில் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் மாற்றங்களை உறுதியாக கொடுத்து விடுவார். அடுத்தது நாம் பார்க்கிறது வந்து பார்த்தோம் என்றால் கேது நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம கேது நடந்துகிட்டே இருக்கிறது. கேது நான்காம் வீட்டில் இருப்பது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. அடுத்தது ராகு வந்து பார்த்தோம் என்றால் பர்ணாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறார். சோ அதுவும் அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. இருப்பினும் பத்தில் ஒரு பாவி இருப்பது நல்லது என்று சொல்லி இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு ஒரு மாதிரி சிரம அமைப்புகளை கொடுத்தாலும் அந்த சிரம அமைப்புகளோடு ஒரு சுப பலனையும் நமக்கு கலந்துதான் கொடுக்கிறார்.
அதை நான் உங்களுக்கு விளக்குகிறேன். அடுத்தது நாம் பார்ப்பது சனி பதினொன்றாம் இடத்திலே லாபஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறார். லாபச்சனி. சோ பதினொன்றில் இருக்கிற சனி நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதன் அடிப்படையில் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு ஒரு மாதிரி சிரம அமைப்புகளை கொடுத்தாலும் அந்த சிரம அமைப்புகளோடு ஒரு சுப பலனையும் நமக்கு கலந்துதான் கொடுக்கிறார். அதை நான் உங்களுக்கு விளக்குகிறேன். அடுத்தது நாம் பார்ப்பது சனி பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறார். லாபச்சனி. சோ பதினொன்றில் இருக்கிற சனி நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஆரோக்கியமும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அடிக்கடி பாதிக்கப்பட்டிருந்தது. வண்டி, வாகனம், வீடு சம்பந்தமான விஷயங்களில் நிறைய மாற்றங்கள், நிறைய செலவுகள், மன நிம்மதி சுத்தமாக இல்லை. இரு ஆயிரத்தி இருபத்தி ஐந்தில் ரிஷப ராசிக்காரர்கள் மன நிம்மதியோடு இருந்தார்களா என்று கேட்டோம் என்றால் கண்டிப்பாக இல்லை என்றுதான் சொல்வார்கள். ஏனென்றால் நான்காம் இடத்தில் இருக்கிற கேது மன நிம்மதியை கண்டிப்பாக கெடுத்திருப்பார். தூக்கமில்லாத இரவுகள் அதிகமாக இருந்திருக்கும். இதுல எல்லாம் வந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் நமக்கு இருந்த ஒரே ஒரு ஆறுதல் எது என்றால் தனலாபம் ஓரளவுக்கு சிறப்பாக இருந்தது. இருந்தாலும் கையில் பணம் தங்கவில்லை. எவ்வளவு சம்பாதிக்கிறோமோ அதற்கு ஈடான செலவு இருந்தது. கடன் கட்ட வேண்டி இருந்தது. கடன் வாங்கி கடன் கட்ட வேண்டி இருந்தது. இருப்பினும் பெரும்பாலான உறுதிமொழிகளை கமிட்மெண்ட் நாம் நிறைவு செய்திருப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடியறதுக்குள்ள பார்த்தோம் என்றால் ஒரு பெரிய உறுதிமொழியிலிருந்து நாம் வெளியில வந்து அடுத்த படி எடுத்து வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் நிறைய பேருக்கு உருவாக்கி கொடுத்துச்சு. இப்போது நிறைய பேர் வந்து புதிய முடிவுகள் எடுத்து புதிய மாற்றத்துக்கு தயாராகிட்டு இருப்பாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில வாழ்க்கையை நாம் வந்து மறுதொடக்கம் செய்யலாம், புதிதாக வாழ்க்கையை வந்து நாம் ஆரம்பிக்கலாம், களத்துக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனையோட இப்போது பயணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆம் வருடம் எதிர்பார்த்த மாதிரி சிறப்பாக போகுமா நம்முடைய ரிஷப ராசிக்கு என்று பார்க்கும்போது கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். எதனால் அப்படி சொல்கிறேன் என்றால், குரு பதினோரு வருடங்கள் கழித்து மீண்டும் நமக்கு வந்து மூன்றாம் இடத்துல வந்து உச்சமாகிறார். தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானத்துல குரு வந்து உச்சமாகிறார். பொதுவாக மூன்றாம் இடத்துல குரு இருந்தால் பய உணர்வு, தைரிய குறைவு மாதிரியான அமைப்புகளை கொடுப்பார். ஆனால் ரிஷபத்துக்கு அப்படி செயல்பட மாட்டார். ஏனென்றால் அஷ்டமாதிபதியாக குரு பகவான் வந்து விடுவார். அஷ்டமாதிபதி லாபாதிபதி மூன்றாம் இடத்தில் இருந்தால் முயற்சியில வெற்றி கிடைத்துவிடும். நீங்கள் என்ன முயற்சி செய்தாலும் சரி, இந்த வருடத்தில் அது வெற்றியை நோக்கி பயணிக்கும். முயற்சியில் பெரிதாக தடை இருக்காது. முயற்சிகளில் வெற்றி, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் மாற்றம், பயணங்களால் ஆதாயம், வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம், சொந்த ஊரை விட்டு வெளியூர் செல்லக்கூடிய அமைப்பு. இப்போது பெரும்பாலும் நிறைய பேர் சொந்த ஊர்ல இருக்க முடியாது, பிழைப்புக்காக வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு என்று போயிருப்பீங்க. சோ இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திலேயே நிறைய பேருக்கு இடமாற்றம் என்பது நிகழ ஆரம்பிக்கும்.
ஒரு இடமாற்றத்திற்கு பிறகு அபாரமான வளர்ச்சி இருக்கும். ஒரு இடமாற்றம் செய்துவிட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு இடமாற்றம் செய்து விடுவது நல்லது. ஒரு இடமாற்றத்திற்கு பிறகு ஒரு நல்ல ஏற்றம், நல்ல வளர்ச்சி என்பது உறுதியாக இருக்கும். அதே மாதிரி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆம் வருடத்தில் இளைய சகோதர சகோதரிகளோடு கொஞ்சம் அனுசரித்து போய்க் கொள்ள வேண்டும். இளைய சகோதர சகோதரியுடைய உடல் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் இளைய சகோதர சகோதரிகளால் ஆதாயமும் உண்டு. அப்படியே கலவையாக நடக்கும். ஒரு பிரச்சனை, ஒரு குழப்பம் வந்து பிறகு அவர்களால் ஆதாயம் என்பது இந்த வருடத்துல நமக்கு உறுதியாக கிடைக்கும். முயற்சி நல்லா இருக்கும். புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். புதுசா ஒரு விஷயத்தை பெருசா திட்டமிட்டு கொண்டே இருப்பீங்க. இந்த டிசம்பர் இறுதியிலேயே பார்த்தோம்னா எந்த நிறைய பேர் புதிய சிந்தனைக்குள்ளாக வந்து விடுவாங்க. புதிய எண்ணம் மனசுல அப்படியே உதிக்க ஆரம்பிக்கும். புதுசா திட்டமிடுவாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தாறை அப்படியே வடிவமைப்பு செய்வாங்க. சோ இந்த வருடத்துல நாம் இதையெல்லாம் செய்ய வேண்டும், இந்த மாதிரி ஒரு சுப மாற்றம் செய்ய வேண்டும் என்கிற ஒரு சிந்தனைக்குள்ளாக வருவாங்க. சோ இது வந்து இந்த வருடத்துல இருக்கிற ஒரு நேர்மறையான விஷயம். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் சரியாகும். குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் சரியாகும். பேச்சுவார்த்தையில இருந்த தடுமாற்றங்கள் சரியாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடத்துல பேசியே பல விஷயங்கள்ல மாட்டி இருந்திருப்போம். வாயில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரகசியம் தங்கி இருக்காது. பேசியே நாம் வந்து நிறைய விஷயங்களை இழந்திருப்போம். நிறைய இடத்துல வந்து பார்த்தோம் என்றால் நான் அது பண்ண போறேன், இது பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியே நாம் கடைசியில ஒன்றுமே செய்யாமல் மற்றவங்களுடைய ஏளனத்துக்கும் கேலிகளுக்கும் நாம் ஆளாகி இருப்போம். போன வருஷத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா பேச்சு தான் நமக்கு முதல் எதிரியாக இருந்திருக்கும். யாரும் இதை வந்து மறுக்கவே முடியாது. நான் பேசியே வீணா போயிட்டேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிதான் நிறைய பேருக்கு போச்சு. ரொம்ப இரகசியமா செய்ய வேண்டிய விஷயத்தை வெளிப்படையா சொல்லி அது கடைசியில நடக்காமல் போய் அது மற்றவங்களுடைய கேளிக்கைகளுக்கு ஒரு வரப்பிரசாதமாக போய் வச்சது. சோ அப்படிதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போச்சு. இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் பேச்சுக்கு எல்லாம் வேலையே இல்லை, செயல்தான் ஒன்லி. நான் செஞ்சுட்டு பேசிக்கிறேன் என்கிற ஒரு ஐடியாவுக்கு வந்திருப்பீங்க. நிறைய தெளிவு வந்துடுச்சு. ரிஷபத்துக்கு வந்து தெளிவு நல்லாவே வந்துவிட்டது. ஏண்டா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மே ஜூன் வரைக்கும் நாம் பட்டப்பாடு அப்படி இப்படி வந்து நிறைய பேருக்கு தெளிவு வந்துவிட்டு இப்போது நான் செயலை செய்துவிட்டு அதற்கு அப்புறம் நான் பேசிக்கிறேன் என்கிற ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க. இந்த வருடத்துல முயற்சியில நீ என்ன முயற்சி செய்தாலும் அது நேர்மறையான பலனை கொடுத்துவிடும். பயண யோகம் உண்டு. பயணத்தால் ஆதாயம் உண்டு. இடமாற்றத்திற்கு பிறகு பெயர் புகழ் அதிகரிக்கும். ஒரு சின்ன இடமாற்றம் செய்துவிட வேண்டும். வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் புதியவராக ஃப்ரெஷர் இருக்கிறீர்கள், சொந்த ஊர்ல இருக்கிறீர்கள் என்றாலும் சரி, ஒரு சின்ன இடமாற்றம் பண்ணினீர்கள் என்றால் உங்களுக்கு வளர்ச்சி தானாகவே தேடி வரும். புதிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். புதிய மனிதர்களால் ஆதாயம் உண்டாகும்.
இந்த நேரத்துல சொந்தக்காரங்களுடைய உதவியெல்லாம் பெருசா கிடைக்காது. ஆனால் முகம் தெரியாத மனிதர்களுடைய உதவி கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தும் அப்படித்தான் நமக்கு இருந்தது. இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் பார்த்தோம் என்றால் முகம் தெரியாத மனிதர்களால் ஆதாயம், வளர்ச்சி என்பது சிறப்பாக கிடைக்கும். தங்க அணிகலன்கள் வாங்குவதற்கான யோகம் நிறைய பேருக்கு உருவாகும். புதிதாக தங்க அணிகலன்கள் வாங்குவீர்கள். அடகில் இருக்கிற தங்க அணிகலன்களை மீட்டு எடுப்பீர்கள். சோ தங்க அணிகலன்கள் சார்ந்த வகையில நல்ல ஏற்றம் என்பது சிறப்பாக இருக்கும். தங்கத்துல முதலீடு செய்யலாம். ஏனென்றால் குரு வழுக்கிற வருடம் என்கிறதுனால தங்கத்தின் விலையெல்லாம் அதிகரிக்கும். அது மாதிரி தங்கத்திலையும் நீங்கள் முதலீடு செய்யலாம். பயப்படாமல் தங்கத்துல நல்லா முதலீடு செய்யலாம். சோ அதற்கு இந்த வருஷம் வந்து சாதகமாக இருக்கிறது. குறைந்தபட்சம் ஒரு சின்ன அளவிலாவது தங்கத்துல முதலீடு செய்து ஒரு சின்ன அளவிலாவது ஒரு தங்கம் வாங்குவீர்கள். ஒரு சின்ன மோதிரம் அல்லது காதுக்கு அணிகலன்கள் ஏதாச்சும் ஒரு சின்னதாக முதலீடு செய்து வாங்குவீர்கள். சோ அதற்கு இந்த வருடம் வந்து சாதகமாக இருக்கிறது. தந்தை வழி உறவுகளோடு இருந்த பிரச்சனைகள் சரியாகும். தந்தை வழி உறவுகளால் ஓரளவுக்கு ஆதாயம் என்பது கிடைக்க ஆரம்பிக்கும். அதே போல இந்த வருடத்துல தன லாபம் என்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏனென்றா பதினொன்றாம் இடத்துல இருக்கிற எனி குருவோட பார்வையில வந்து விடுகிறார். உச்ச குருவோட பார்வையில வந்து விடுவார். பணத்தை நோக்கிய சிந்தனை கடுமையாக இருக்கும். நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்கிற அந்த சிந்தனை வந்து இப்போது உச்ச அளவில் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பணத்தை நோக்கிய பயணம் நிறைய பேருக்கு அதிகமாக இருக்கும். பதினொன்றாம் இடம் வலுத்திருக்கிறது. சனியுடைய ஆதிக்கத்தில் வந்திருக்கிறது. குருவுடைய பார்வையில பதினொன்றாம் இடம் வருகிறது. ஜூன் ஒன்றுக்கு பிறகு நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் எல்லாம் அப்படியே நடக்க ஆரம்பிக்கும். அது வந்து உங்களுக்கு ஒரு மன நிறைவு, மன திருப்தியை கொடுக்கும். இந்த வருடத்துல எண்ணங்கள், சிந்தனைகள், ஆசைகள், தெய்வ கடாட்சம் இதெல்லாம் மேம்படும். குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கிறது. குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது, அதிகமாக ஆன்மீகத்தில் ஈடுபடுவது, ரொம்ப பக்தி பரவசமாக இருப்பது. ஏனென்றால் ஒன்பதாம் பாவத்தில் குரு பார்வை இருக்கிறது, உச்ச குருவுடைய பார்வை இருக்கிறது. எனவே aanmeegam, aanmeegam சார்ந்த விஷயம், ஆன்மீக யாத்திரை, ஆன்மீக பயணம், கோவில் குலங்களுக்கு அதிகமாக சேவை செய்வது அல்லது கோவில் குலங்களுக்கு ஏதாச்சும் நன்கொடை டோனேட் செய்வது, உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு ஏதாச்சும் நீங்கள் வரி செலுத்துவது, ஏதாச்சும் நன்கொடை செய்வது. சோ இப்படி வந்து இந்த வருடத்துல aanmeegam சார்ந்த சுபவிரய செலவுகள் எல்லாம் இருக்கும். உங்களுடைய மதிப்பு மரியாதை மேம்படக்கூடிய ஒரு வருஷம். சோ இதெல்லாம் நாம் வந்து இந்த வருடத்துல ஒரு நேர்மறை அடையாளமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த வருடத்துல நாம் எதிலெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். இவ்வளவு நேரம் நாம் நேர்மறையான விஷயத்தை பார்த்தோம். இப்போது வந்து எதுல நாம கவனமாக இருக்க வேண்டும், எதெல்லாம் நமக்கு வந்து நேர்மறை இல்லாமல் இருக்கிறதுங்கிற ஒரு சின்ன தெளிவை நாம பார்க்கலாம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் முதலில் உங்களுடைய மன ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் நான்காம் இடத்துல கேது மன நிம்மதியை கெடுப்பார்.
மனசுல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு குறை இருந்துகிட்டே இருக்கும். மனசுல ஏதாச்சும் ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்கும். பய உணர்வு இருந்துகிட்டே இருக்கும். குரு மூன்றில வந்து தைரிய அபிவிருத்தி கொடுத்தாலும் நான்கில இருக்கிற கேது ஒரு மாதிரி ஊசியை வச்சு விட்டு அப்படியே குத்திக்கிட்டே இருப்பாரு. தலைவரே, நானும் நாலாம் இடத்தை விட்டு இன்னும் நான் நகரவில்லை, நாலாம் இடத்துல தான் இருக்கேன் என்பதை நமக்கு உணர்த்துவதற்காக அடிக்கடி ஒரு ஊசி வச்சு ஒரு மாதிரி குத்திக்கிட்டே இருப்பார். ஒரு உறுத்தல் என்பது மனம் சார்ந்து இருக்கும். எனவே உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக மன ஆரோக்கியம். நன்றாக தியானம், மெடிடேஷன் செய்யுங்கள். தெய்வ வழிபாட்டை அதிகப்படுத்துவது சிறப்பு. இந்த வருடத்தில் கோவில் குளங்களுக்கு அதிகமாக போவது அல்லது வீட்டிலேயே தெய்வீகமாக மாறுவது. வீட்டில் அடிக்கடி அந்த பூஜை அறையெல்லாம் இருக்கிறது இல்லையா, அதை அடிக்கடி சுத்தம் செய்வது. தினமும் காலையில் இறை வழிபாட்டோடு ரெண்டு ஊதுபத்தி கொளுத்தி வைத்து நல்ல பக்தி பரவசமாக அந்த நாளை ஆரம்பிப்பது. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில வந்து சாம்பிராணி போடுவது. இப்படி ஒரு மாதிரி தெய்வீகமாக உங்களை மாற்றிக்கொள்வது சிறப்பு. இல்லை என்றால் மனதை வந்து ஒரு மாதிரி பாதிப்படைய வச்சு கொண்டே இருக்கும் இந்த நான்கில் இருக்கிற கேது. நல்லா உங்களை தெய்வீகமாக மாற்றிக்கொள்வதற்கு முயற்சி பண்ணுங்க. சோ அதற்கு வந்து ஒரே ஆறுதல் வந்து தெய்வ வழிபாடு மட்டும்தான். கடவுள் இருக்கிறாரா இல்லையா அதெல்லாம் நாம் அந்த ஆராய்ச்சிக்குள்ளெல்லாம் நாம் போக வேண்டாம். ஜஸ்ட் இது நம்மளை நாமே சரிப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு ஆறுதல், அவ்வளவுதான். எனவே தெய்வீகமாக மாறுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். இறைவனுடைய அருளை அதிகமாக பெறுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். அடுத்தது உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஏனென்றால் நான்காம் வீட்டில் இருக்கிற கேது பகவான் சுகவீன பிரச்சனைகளை கொடுப்பார். எனவே உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த நான்காம் இடம் என்பது தோலை குறிக்கக்கூடிய இடம். தோல் சம்பந்தமான வியாதிகள் அதிகமாகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாச்சும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சோ அதுல நாம கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து இந்த நான்காம் இடம் என்பது மேல் மார்பக பகுதி, நுரையீரல் பகுதி, சோ இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். சோ இந்த இடத்துல ஏதாச்சும் பாதிப்புகள் வந்து நீங்கள் வாய்ப்பு இருக்குது. சோ இந்த பகுதி சார்ந்த விஷயங்கள்ல சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி அலர்ஜி மாதிரி ஏதாச்சும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சோ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏதாச்சும் அறிகுறிகள், சிம்டம்ஸ் இருக்கிறது என்றால் அதை அலட்சியப்படுத்தாமல் உடனே போய் சரி பண்ணி விடுவதற்கு முயற்சி பண்றது நல்லது. அடுத்தது ராகு பத்தாம் இடத்தில் இருக்கிறார். எனவே கால் பகுதி, மூட்டு பகுதிகளில் வலிகள் அதிகமாகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக ஜூன் ஒன்றுக்கு பிறகு இந்த வலி வந்து அதிகரிக்கலாம். எனவே கால் பகுதி, மூட்டு பகுதிகளில் அடிபடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி அங்கே ஏதாச்சும் வலி இருக்கிறது என்றால் அதற்கான ஆறுதல் என்னவோ அதை தேர்வு செய்து எடுத்துக்கொள்வது நல்லது.
அடுத்தது தலைப்பகுதிகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தலைவலி அதிகமாக வருவது, தலையில அடிபடுவது, தலை சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாச்சும் பிரச்சனை வருவது, குறிப்பாக முடி உதிர்வு பிரச்சனை இருப்பது. சோ இதெல்லாம் வந்து இந்த வருடத்துல வெளிப்படலாம். அதே போல இந்த எட்டாம் இடத்துல சனி பார்வை இருக்கும் போது வண்டி வாகனத்துல பயணிக்கும் போது கொஞ்சம் கவனமாக இருங்கள். வண்டி வாகனத்துல பயணிக்கும் போது சரியாக அந்த தலை கவசம் அணிந்து கொள்வது, நான்கு சக்கர வாகனங்களை ஃபோர் வீலர்ஸ் இயக்குகிறீர்கள் என்றால் சீட் பெல்ட் எல்லாம் சரியாக போட்டுக்கொள்ளுங்கள். அல்லது அரசு அரசு சார்ந்த வகையில் ஏதாச்சும் அபராதங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஆளாகலாம். எனவே அதுல நாம் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அடுத்தது நான்காம் இடத்துல கேது இருக்கிறதுனால் தாய், தாய் வழி உறவுகள், தாயார் சம்பந்தப்பட்ட விஷயம். சோ இதிலும் நாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இதிலெல்லாம் வந்து பகை உணர்வு அல்லது ஏதாச்சும் வருத்த அமைப்புகள் ஏதாச்சும் வெளிப்பட வாய்ப்பு இருக்கிறது. தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில முக்கியமாக கவனம் செலுத்திக் கொள்வது நல்லது. அடுத்து நான்காம் இடத்துல கேது இருக்கிறதுனால் கல்வியில நிறைய பேருக்கு ஆர்வம் குறையும். படிப்பு சம்பந்தமான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். படிப்பில் உங்களுடைய ஆர்வத்தை மேம்படுத்திக் கொள்வது நல்லது. படிப்பை தவிர மற்ற விஷயங்களில் சிந்தனை போகும். எனவே மாணவர்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அதன் பிறகு பார்த்தோம் என்றால் தொழில், தொழில் சார்ந்த விஷயம். இதுல வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பத்துல இருக்கிற ராகு தொழில் சிந்தனையை கடுமையாக கொடுக்கும், பிரம்மாண்ட சிந்தனையை கொடுக்கும். தொழிலில் அப்படி முதலீடு செய்ய வேண்டும், இப்படி முதலீடு செய்ய வேண்டும் என்கிற மாதிரி தொழில் சார்ந்த வகையில நிறைய சிந்தனைகளை கொடுக்கும். தொழிலில ரொம்ப கவனமாக இருங்கள். அதிகமான முதலீடு எதிலும் செய்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். இப்போதைக்கு இருக்கிறதை நகர்த்துவதற்கு சிறந்ததாக இருக்கிறது. ஒரு வேலை ஜாபி ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறீர்கள் என்றால் அது சிறந்ததாக இருக்கிறது. ஆனால் தொழில் என்று நாம் இறங்கும் பொழுது முதலீட்டுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு தெரியாத தொழிலில் இறங்கி மாட்டிக்கொள்ள வேண்டாம். பணம் ஏதாச்சும் ஒரு விஷயத்துல போய் முடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இது நிறைய பேருக்கு நடந்திருக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் சார்ந்த வகையில ஒரு மாதிரி மைனஸாகத்தான் காட்டுகிறது. எனவே தொழில் செய்கிறவர்களாக இருக்கட்டும், தொழில் சார்ந்த விஷயங்களில் சிந்தனை உடையவர்களாக இருக்கட்டும், இப்போது வந்து முதலீடு செய்வதற்கு சாதகமான காலகட்டம் இல்லை. கோச்சார ரீதியாக ஒரு மாதிரி மைனஸாகத்தான் காட்டுகிறது. எனவே இந்த வருடத்துல ஜூன் ஒன்றுக்கு பிறகு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு தொழில் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நிறைய பேருக்கு மாற்றங்கள் நிகழும். தொழிலில மாற்றம், உத்தியோகத்தில மாற்றம், இப்படி மாற்றங்கள் நிகழும். ஒரு சின்ன மாற்றத்திற்கு பிறகு ஒரு ஏற்றம் என்பது இருக்கும். இருந்தாலும் தொழிலில் அதிக அளவில் முதலீடு செய்து மாட்டிக்கொள்ள வேண்டாம் என்பது என்னுடைய கருத்து. இந்த வருடத்துல எந்த தெய்வத்தை வழிபடுவது சிறப்பு என்று நாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கும் விநாயகர் வழிபாடு சிறந்தது. ஏனென்றால் கேது நான்காம் வீட்டில் இருக்கிறார். மனம்தான் அதிகமாக பாதிக்கப்படும். மனதை சரிப்படுத்துவதற்கு விநாயகர் வழிபாடு சிறந்தது.
ஏதாச்சும் ஒரு புதிய முயற்சி செய்கிறீர்கள் என்றால் விநாயகருக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு உங்களுடைய புதிய முயற்சிகளை செய்யுங்கள். அது வெற்றியாகும். அதே போல பிள்ளையார்பட்டி போயிட்டு வர முடிஞ்சா உங்களுக்கு நேரம் இருக்கும்போது ஒரு வாட்டி பிள்ளையார்பட்டி போய் விநாயகரை ஒரு வாட்டி சந்திச்சு விட்டு வந்து விடுங்கள். மேலும் இந்த வருடத்துல திருநள்ளார் போயிட்டு வர வாய்ப்பு கிடைத்தது என்றால் சனியுடைய தலமாகிய திருநள்ளார் போயிட்டு வாருங்கள். அதுவும் உங்களுக்கு வந்து ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஒன்னு விநாயகர் வழிபாடு. அதன் பிறகு பார்த்தோம் என்னால் திருநள்ளாறு சனி பகவானை போயிட்டு ஒரு வாட்டி சந்திச்சு விட்டு வந்து விடுங்கள். சோ இந்த வருஷத்திலேயே போயிட்டு வரலாம். திருநள்ளார் போயிட்டு வாருங்கள். குறிப்பாக இருசக்கர வாகனத்துல போகிறேன், காரில போகிறேன் என்றால் கொஞ்சம் கவனமா போயிட்டு வாருங்கள். முடிந்த அளவுக்கு பொதுமக்கள் தொடர்புடைய அந்த போக்குவரத்தை டிரான்ஸ்போர்ட் அதிகமாக பயன்படுத்துவது சிறந்தது. தனிப்பட்ட முறையில போகும்போது கொஞ்சம் பாதுகாப்பாக போயிட்டு வாருங்கள். கவனமாக இருங்கள். பயமுறுத்துவதற்காக சொல்லவில்லை, ஒரு அக்கறையில சொல்கிறேன். போகும்போது கொஞ்சம் பாதுகாப்பாக போயிட்டு வாருங்கள். எனவே திருநள்ளாறு சிறந்தது. பிள்ளையார்பட்டி போயிட்டு வருவது ஒரு சிறந்தது. புதிய முயற்சி பண்றதற்கு முன்னாடி விநாயகருக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு பண்றது ஒரு வெற்றியை கொடுக்கும். வழக்கம் போல உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை இந்த வருடத்திலும் மேற்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு ஒரு சிறந்த வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி நடைமுறை ரீதியாக பிராக்டிக்கலி ஏதாச்சும் நாம் பரிகாரம் பண்ணலாமான்ற பார்க்கும்போது இந்த வருடத்துல படிப்புக்கு அதிகமாக உதவி செய்யலாம். மாணவர்களுக்கு வந்து ஏதாச்சும் பொருட்கள் வாங்கி கொடுப்பது, எழுதுறதற்கு நோட்டு, பேனா, இந்த மாதிரி உங்களால என்ன முடியுமோ அதை ஏழை மாணவ மாணவிகளுக்கு உதவியாக கொடுப்பது சிறந்தது. கல்விக்கு ஏதாச்சும் உதவி பண்ணுங்க. அது வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். வஸ்திர தானம் பண்ணலாம். ரொம்ப கஷ்டப்படுகிறவங்களுக்கு உடுத்த துணிமணிகள் ஏதாச்சும் எடுத்து கொடுக்கலாம். அதே மாதிரி உணவு தானம் சிறந்தது. எதுவுமே பண்ண முடியாவிட்டாலும் உங்கள் கையால ஒரு ஐந்து பேருக்கு சமைத்து உணவு தானம் கொடுங்கள். அவர்கள் சாப்பிட்டு விட்டு உங்களை வாழ்த்துவது, அந்த ஒரு வாழ்த்துதல் என்பது போதும். அது பெரிய புண்ணியத்தை பெற்றுக் கொடுக்கும். ரிஷப ராசிக்காரங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களை விட்டு பிரிந்து செல்லும் இந்த உறவு அது தண்டனையா இல்லை, அது ஒரு ஆசீர்வாதம். நீங்க பிடிச்சுக்கிட்டு இருந்த சில மனிதர்கள், சில நினைவுகள், சில பழக்கங்கள் உங்களை அழுத்திக் கொண்டே இருந்தது. அதை பிரிப்பது யூனிவர்ஸோட வேலை. இந்த விடிவு, இந்த பிரிவு உங்க வாழ்க்கையில ஒரு புதிய வாசலை திறக்க போகுது. உங்களை உண்மையா மதிப்பவர்கள், உங்களை உண்மையா நேசிப்பவர்கள் உங்களை வாழ்க்கைக்குள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து வரப்போகிறாங்க. சோ பயப்படாதீங்க, இது ஒரு முடிவில்லை, இது உங்க புதிய ஆரம்பம். இது ரிஷப ராசிக்கான நியூ இயர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராசி ரகசியம். இனிமேலும் இப்படி பயனுள்ள வீடியோக்களை பெற சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. அடுத்த ராசியின் ரகசியத்துல சந்திப்போம்.